வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு ஜனவரி மாசம் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை, பூச நட்சத்திரம், pournami, தைப்பூச திருநாள். இப்படி நாளைய நாள்ல இருக்கக்கூடிய சிறப்புகளை சொல்லிக்கிட்டே போகலாம். நாளைய நாள் ஒரு அதிசக்தி வாய்ந்த நாளாதான் நமக்கு இருக்கு. இந்த நாள்ல பணத்தை vasiyam செய்யறதுக்கு நம்ம கைகள்ல பூச வேண்டிய ஒரு பொடியை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். இந்த பொடியை இப்ப நான் சொல்ற முறைப்படி உங்க கையில நீங்க பூசிக்கிட்டாலே போதும், பணத்தை ஈர்க்கக்கூடிய காந்தமா நீங்க மாறிடுவீங்க. இந்த பொடி பணத்தை உங்களுக்கு காந்தம் போல ஈர்த்து கொடுக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீரும். பண வரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலான்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமையோட சேர்ந்து பூச நட்சத்திரம் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான அமைப்புன்னே சொல்லலாம். இத குரு புஷ்ய யோகம்னு சொல்லுவாங்க. இந்த வியாழக்கிழமை பாத்தீங்கன்னா குரு பகவானுக்கு உகந்த நாள். பூச நட்சத்திரம் பாத்தீங்கன்னா சனியோட ஆதிக்கம் கொண்ட நட்சத்திரம். செல்வத்துக்கு அதிபதியான குரு பகவான் வியாழக்கிழமை பூச நட்சத்திரத்துலதான் அவதரிச்சாரு. இந்த குரு புஷ்ய யோகம் இருக்கக்கூடிய நாள்ல தங்கம் வாங்கும் போது அது நமக்கு மேலும் மேலும் பெருகும்னு சொல்லுவாங்க. அதனால தங்கம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நாளைய நாள்ல நீங்க வாங்கி பாருங்க. அடுத்ததா புதுசா தொழில் ஆரம்பிக்கிறதுக்கும் நாளைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான நாளா இருக்கு. நாளைக்கு நமக்கு Thai poosam. இந்த தைப்பூச திருநாள்ல தான் பாத்தீங்கன்னா வள்ளிய முருகப்பெருமான் திருமணம் செஞ்சுக்கிட்டதா சொல்லுவாங்க. அதே மாதிரி அன்னை கிட்ட இருந்து வேல் வாங்கி முருகப்பெருமான் அவருடைய திருக்கையில ஏந்தின நாளும் இந்த தைப்பூச திருநாள் தான். இப்படி பல வகையில நாளைய நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளா இருக்கு. வியாழக்கிழமைன்னு எடுத்துக்கிட்டாலே குபேர பகவான் மற்றும் குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். நாளைக்கு நமக்கு தைப்பூசமும் இருக்கிறனால முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கும் இந்த நாள் உகந்ததா இருக்கு. முக்கியமா இந்த குரு புஷ்ய யோகம் இருக்கிறனால மகாலட்சுமி தாயாரோட வழிபாட்டுக்கு உகந்த நாளாவும் நாளைய நாள் நமக்கு இருக்கு. நம்ம சேனல்ல ஏற்கனவே இந்த தைப்பூசத்தன்னைக்கு முருகப்பெருமானை நினைச்சு நாம செய்ய வேண்டிய எளிமையான வழிபாடு பத்தி ஒரு வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாம அரிசி டப்பால நாம மறைச்சு வைக்க வேண்டிய ஒரு பொருளை பத்தியும் அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீண்ட நாட்களா நிறைவேறாத வேண்டுதல்கள் உங்களுக்கு இருக்குன்னா அந்த வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய அந்த பரிகாரத்தை மறக்காம செஞ்சு பாருங்க.
அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் உங்களுக்கு கொடுக்குறேன். விருப்பப்பட்டவங்க செக் பண்ணி பாருங்க. சரி, இப்ப இந்த பதிவு எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு இருக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கான ஒரு தாந்திரிக பரிகாரத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த தாந்திரிக பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். இப்போ இந்த பரிகாரத்தை நான் உங்களுக்கு ரெண்டு விதமா சொல்ல போறேன். அதாவது தீட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க என்ன பண்ணலாங்கிறத பத்தியும், சுத்தமா இருக்கிறவங்க வழிபாடுகளை செய்ய முடிஞ்சவங்க என்ன பண்ணலாங்கிறத பத்தியும் ரெண்டு விதமா நான் உங்களுக்கு சொல்ல போறேன். சிம்பிளா இப்ப நான் சொல்ல போற பொடிய நான் சொல்ற முறைப்படி உங்க கைகள்ல தேய்ச்சிக்கிட்டு நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டாலே போதும். இந்த தாந்திரிக பரிகாரத்தை நாளைக்கு நீங்க எப்ப செய்யலாம்னு பாத்தீங்கன்னா காலையில செய்யலாம். காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்திரிச்சு நீங்க வழிபாடுகளை செய்யறீங்கன்னா அந்த டைம்ல கூட இந்த பரிகாரத்தை நீங்க சேர்த்து செய்யலாம். காலையில ஏழு முப்பது மணிக்கு மேல ஒன்பது மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். சாயங்கால நேரத்துல அஞ்சு மணிக்கு மேல நைட்டு எட்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய குறிப்பிட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்ப நான் உங்களுக்கு மூன்று நேரங்களை சொல்லியிருக்கேன். இந்த மூன்று நேரத்திலையும் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்குமோ அந்த டைம்ல இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதும். சரி, இப்ப இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜாதிக்காய் தான் நமக்கு தேவைப்படும். ஜாதிக்காய் உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். பூஜை சாமான்கள் விற்கக்கூடிய கடைகள்லையும் ஆன்லைன்லயுமே இப்போ உங்களுக்கு கிடைக்குது. இந்த ஜாதிக்காய் பாத்தீங்கன்னா பவுடராவே, அதாவது பொடியாவே நமக்கு கிடைக்குது. உங்களுக்கு ஜாதிக்காய் பொடி கிடைக்குதுன்னா அதை வாங்கி இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. முழு ஜாதிக்காய் தான் உங்களுக்கு கிடைக்குதுன்னா பரவாயில்ல, அதை வாங்கிட்டு வந்து உங்க வீட்டுல நீங்க பவுடர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பயன்படுத்திக்கோங்க. கேரட் சீவுற மாதிரி இந்த ஜாதிக்காயை நீங்க துருவுனீங்கன்னா அதுல இருந்து உங்களுக்கு பவுடர் கிடைச்சிரும். அப்படி இல்லைன்னா மஞ்சள் உரைக்கக்கூடிய கல்லுல வச்சு இந்த ஜாதிக்காயை உரைச்சிங்கன்னாலும் உங்களுக்கு பவுடர் ஃபார்ம்ல கிடைச்சிரும். மஞ்சள் உரைக்கிற கல்லுல இந்த ஜாதிக்காயை நீங்க தேய்க்கிறீங்கன்னா கொஞ்சமா ரோஸ் வாட்டரோ அப்படி இல்லைன்னா தண்ணீரோ விட்டு நீங்க தேய்ச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்க ஜாதிக்காயை கேரட் துருவுற மாதிரி துருவுறீங்கன்னா துருவினதுக்கு அப்புறமா அந்த பவுடர்ல கொஞ்சமா பன்னீரையோ அப்படி இல்லைன்னா தண்ணீரையோ மிக்ஸ் பண்ணி நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப இந்த ஜாதிக்காய் பவுடர் பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு சிட்டிகை அளவுக்கு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு இருந்தாலே போதும். உங்க வீட்டுல ஜாதிக்காய் ஏற்கனவே இருக்குன்னா அதை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. புதுசா வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்ப ஒரு சிட்டிகை அளவுக்கு ஜாதிக்காயில ஒரு சொட்டு பன்னீரையோ ஒரு சொட்டு தண்ணீரையோ மிக்ஸ் பண்ணி பேஸ்டா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் நமக்கு தேவையான பொருள்.
இப்போ வழிபாடுகளை செய்ய முடிஞ்சவங்க உங்க பூஜை அறையில நீங்க எப்பயும் போல விளக்கு ஏத்தி வச்சுட்டு சுவாமி படங்களுக்கு பூக்களால அலங்காரம் பண்ணிட்டு உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு நீங்க உட்கார்ந்துக்கோங்க. விநாயகர் கிட்டையும் உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் குபேரன் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்போ நீங்க ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஜாதிக்காய் பேஸ்டை எடுத்து உங்க ரெண்டு உள்ளங்கையிலையும் தடவி விட்டுக்கோங்க. இந்த பேஸ்ட் ஒரு சொட்டு அளவுக்கு எடுத்து உங்க உள்ளங்கையில நீங்க தேய்ச்சி விட்டுக்கிட்டாலே போதும். இதுக்கப்புறமா இப்ப நான் சொல்ல போற மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. அந்த மந்திரம் உங்களுக்கு ஸ்கிரீன்லயும் தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய நமக. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை குறைஞ்சது இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. உங்களுக்கு டைம் இருக்கும்னா நூத்தி எட்டு முறை சொல்றது நல்ல பலன்களை கொடுக்கும். இப்படி நூத்தி எட்டு முறை சொல்றதுக்கு கவுண்டிங்காக சில்லறை காசுகள், உதிரி பூக்கள், டைமண்ட் கல்கண்டு, ஏலக்காய், கிராம்பு, மொச்சை, கொண்டை கடலை, உடைச்ச கடலை இந்த மாதிரியான பொருட்கள்ல ஏதாவது ஒன்ன நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா திரும்பியும் ஒரு தடவை மகாலட்சுமி தாயார் கிட்டையும் குபேர பகவான் கிட்டையும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு உங்க வழிபாடை நீங்க நிறைவு செஞ்சுக்கோங்க. இப்போ வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா உங்க கைகளை நீங்க கழுவிக்கலாம். அடுத்ததா வழிபாடுகளை செய்ய முடியாதவங்க என்ன பண்ணணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தா இப்ப நான் சொல்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. நாளைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இப்ப நான் சொல்ற மாதிரி செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி நாளைக்கு நீங்க வெளியில எங்கேயாவது இருந்தாலும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் நீங்க செய்யலாம். டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல உங்க ஆபீஸ்ல இருந்தும் நீங்க செய்யலாம். இப்ப நான் சொன்ன மாதிரி அந்த ஜாதிக்காய் பேஸ்ட் மட்டும் உங்க கையில ரெடியா இருக்கணும். இந்த ஜாதிக்காய் பேஸ்ட்டை உங்க கையில தடவிக்கிட்டு இப்ப நான் சொல்ல போற குபேர பகவானுக்கான சீக்ரெட் கோடை நீங்க சொல்லுங்க. இத பத்தி நிறைய வாட்டி நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். குபேர பகவானோட எனர்ஜி இருக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பர் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நானும் சொல்லி காமிக்கிறேன். Five four four seven nine five nine. முதல்ல நீங்க அமைதியான இடத்துல உட்கார்ந்துகிட்டு உங்க மூச்சை நல்லா ஆழமா மூன்று முறை உள்ள இழுத்து வெளியில விட்டுட்டு அதுக்கப்புறமா இப்ப நான் சொன்ன மாதிரி ஜாதிக்காய் பேஸ்ட்டை உங்க கையில நீங்க தடவிக்கிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் குபேர பகவான் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் மனசுக்குள்ள பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இப்ப நான் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய குபேர பகவானுக்கான சீக்ரெட் கோடை நீங்க அஞ்சு நிமிஷத்துக்கு தொடர்ந்து சொல்லுங்க.
இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அமைதியான மனநிலையில முழு நம்பிக்கையோட திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நீங்க உங்க கைகளை வாஷ் பண்ணிக்கலாம். இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. எந்த அளவுக்கு நம்பிக்கையோட செய்யறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பணம் உங்களை தேடி வர்றத நீங்களே பாப்பீங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.